இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து இந்திய தேசிய தலைவர்களும் அவங்க நடத்தின பத்திரிகைகளும். தேசபக்தன் நவ நவசக்தி வந்து திருவிகா. தேசபக்தன் நவசக்தி திருவிகா. கேசரி மராட்டா திலகர். கேசரி மராட்டா யார்? திலகர். ஒப்பீனியன் ஹரிஜன் வந்து காந்தியோடது. ஒப்பீனியன் ஹரிஜன் ரெண்டும் காந்தியோடது. காமன்வீல் வந்து அன்னி பெசன்ட். காமன்வீல் அன்னி பெசன்ட்டு. செங்கோல், செங்கோல்ன்றது ம.பொ. சிவஞானம். செங்கோல்ன்றது ம.பொ. சிவஞானம். குடியரசு விடுதலை பெரியார் ஈவே ராமசாமி. குடியரசு விடுதலை வந்து பெரியார் ஈவே ராமசாமி. திராவிட நாடு காஞ்சி அறிஞர் அண்ணா. திராவிட நாடு காஞ்சி அறிஞர் அண்ணா. ஞானபானு சுப்பிரமணிய சிவா. ஞானபானு சுப்பிரமணிய சிவா. பாரதி வ உ சிதம்பரனார். பாரதின்றது வந்து வ உ சிதம்பரனார் நடத்தினது. இந்தியா பாரதியார். இந்தியா வந்து பாரதியார். பாரதின்றது வ உ சிதம்பரம் நடத்தினது. இந்தியான்றது பாரதியார் நடத்தினது. இந்திய உலகத் தலைவர்களோட சிறப்பு பெயர்கள். பஞ்சாப் சிங்கம் லாலா லஜபதி ராய். பஞ்சாப் சிங்கம் லாலா லஜபதி ராய். லோகமான்யர் பாலகங்காதர திலகர். லோகமான்யர் பாலகங்காதர திலகர். தமிழ் தாத்தா உ வே சாமிநாத ஐயர். தமிழ் தாத்தா உ வே சாமிநாத ஐயர். தென்னாட்டு பெர்னாட் ஷா அண்ணாதுரை. தென்னாட்டு பெர்னாட் ஷா அண்ணாதுரை. இந்தியாவின் நைட்டிங்கேல் சரோஜினி நாயுடு. இந்தியாவோட நைட்டிங்கேல் யார்? சரோஜினி நாயுடு. இந்தியாவோட முதிர்ந்த மனிதர் யார்? முதுபெரும் மனிதர் தாதாபாய் நவ்ரோஜி. இந்தியாவோட முதிர்ந்த மனிதர்னாலும் முதுபெரும் மனிதர்னாலும் தாதாபாய் நவ்ரோஜி. இந்தியாவோட இரும்பு மனிதர் வல்லபாய் பட்டேல். இந்தியாவோட இரும்பு மனிதர் வல்லபாய் பட்டேல். இந்தியாவின் தேசபந்து சிஆர் தாஸ். இந்தியாவின் தேசபந்து சிஆர் தாஸ். இந்தியாவின் பங்கபந்து முஜிபுர் ரஹ்மான். இந்தியாவோட பங்கபந்து யார்? முஜிபுர் ரஹ்மான். தென்னாட்டு போஸ் முத்துராமலிங்க தேவர். தென்னாட்டு போஸ் யார்? முத்துராமலிங்க தேவர். தென்னாட்டு திலகர் வ உ சிதம்பரனார். தென்னாட்டு திலகர் வ உ சிதம்பரனார். வைக்கம் வீரர் தந்தை பெரியார். வைக்கம் வீரர் தந்தை பெரியார். Little corporal Napoleon. Little corporal Napoleon. இந்திய நெப்போலியன் சமுத்திரகுப்தர். லிட்டில் கார்பரேல் நெப்போலியனை இந்திய நெப்போலியன் யார்? சமுத்திரகுப்தர். Park Napoleon Firdausi. Barack Napoleon. Barack Napoleon Firdausi. Barack Napoleon Firdausi. இந்திய தேசிய இயக்கங்களை நிறுவியவர்கள். சுதேசி கப்பல் கழகம் வ உ சிதம்பரனார். சுதேசி கப்பல் கழகம் வ உ சிதம்பரனார். அவ்வை இல்லம் முத்துலட்சுமி ரெட்டி. சுதேசி கப்பல் கழகத்தை நிறுவினது வ உ சிதம்பரனார். அவ்வை இல்லத்தை நிறுவியது முத்துலட்சுமி ரெட்டி. சாரதா சதன் நிறுவியது பண்டித ரமாபாய். சாரதா சதன் நிறுவியது பண்டித ரமாபாய். சுயமரியாதை இயக்கத்தை நிறுவியது பெரியார் ஈவே ராமசாமி. சுயமரியாதை இயக்கம் பெரியார் ஈவேரா. இந்திய தேசிய காங்கிரஸ் வந்து ஏஓ ஹியூம். இந்திய தேசிய காங்கிரஸ் ஏஓ ஹியூம். ராமகிருஷ்ண மிஷன் நிறுவியது சுவாமி விவேகானந்தர். செஞ்சிலுவை சங்கத்தை ஹென்றி டுனாண்ட். செஞ்சிலுவை சங்கத்தை நிறுவியது யார்? ஹென்றி டுனாண்ட். இந்திய தேசிய இராணுவத்தை நிறுவனது சுபாஷ் சந்திரபோஸ். இந்திய தேசிய இராணுவம் சுபாஷ் சந்திரபோஸ். சுயராஜ்ய கட்சி சிஆர் தாஸ். சுயராஜ்ய கட்சி சிஆர் தாஸ்.
சுதந்திர கட்சி ராஜாஜி. சுதந்திர கட்சி வந்து ராஜாஜி. இந்திய ஊழியர் சங்கம் கோபாலகிருஷ்ண கோகலே. இந்திய ஊழியர் சங்கம் கோபாலகிருஷ்ண கோகலே. சிவப்பு சட்டை இயக்கம் கான் அப்துல் கபார் கான். சிவப்பு சட்டை இயக்கம் யார்? கான் அப்துல் கபார் கான். பூமிதான இயக்கத்தை தோற்றுவித்தது ஆச்சாரிய வினோபா பாவே. பூமிதான இயக்கம் ஆச்சாரிய வினோபா பாவே. சிப்கோ இயக்கத்தை தோற்றுனது சுந்தர்லால் பகுகுணா. சிப்கோ இயக்கம் யார்? சுந்தர்லால் பகுகுணா. ஆரிய சமாஜத்தை தோற்றுவித்தது தயானந்த சரஸ்வதி. ஆரிய சமாஜம் தயானந்த சரஸ்வதி. பிரம்ம சமாஜம் ராஜாராம் மோகன் ராய். கிலாபத் இயக்கம் அலி சகோதரர்கள். கிலாபத் இயக்கம் அலி சகோதரர்கள். ஹோம் ரூல் இயக்கம் வந்து அன்னி பெசன்ட்டு திலகரும். ஹோம் ரூல் இயக்கம் வந்து அன்னி பெசன்ட்டும் திலகரும். வரிகொடை இயக்கத்தை வல்லபாய் பட்டேல். வரிகொடை இயக்கம் வல்லபாய் பட்டேல். சாரணர் படை பேட்டன் பவுல். சாரணர் படையார் பேட்டன் பவுல். கால்சா இயக்கம் குரு கோபிந்த் சிங். கால்சா இயக்கம் வந்து குரு கோபிந்த் சிங். சுத்தி இயக்கம் தயானந்த சரஸ்வதி. சுத்தி இயக்கம் வந்து தயானந்த சரஸ்வதி. நீட் இந்திய இயக்கம் பாபா அம்தே. நீட் இன் நிட் இந்திய இயக்கம் வந்து பாபா அம்தே. பக்தி இயக்கம் ராமானுஜர், கபீர்தாஸு, சைத்தன்யர், ஜெயதேவர். பக்தி இயக்கம் வந்து ராமானுஜர், கபீர்தாஸு, சைத்தன்யர், ஜெயதேவர். ஒத்துழையாமை இயக்கம் மகாத்மா காந்தி. ஒத்துழையாமை இயக்கம் மகாத்மா காந்தி. சட்டமறுப்பு இயக்கம் மகாத்மா காந்தி. சத்தியாகிரக இயக்கம் மகாத்மா காந்தி. வெள்ளையனே வெளியேறு இயக்கமும் மகாத்மா காந்தி. உப்பு சத்தியாகிரகமும் மகாத்மா காந்தி. சுதேசி இயக்கமும் மகாத்மா காந்தி. அப்போ காந்தி என்னென்னா ஒத்துழையாமை இயக்கம், சட்டமறுப்பு இயக்கம், சத்தியாகிரக இயக்கம், வெள்ளையனே வெளியேறு, உப்பு சத்தியாகிரகம், சுதேசி இயக்கம் எல்லாமே மகாத்மா காந்தி. அடுத்து வரிகொடை இயக்கம் வந்து வல்லபாய் பட்டேல். இந்திய வரலாற்று சட்டங்கள். இந்திய வரலாற்று சட்டங்கள் என்னென்னா ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணு ஒழுங்குமுறை சட்டம், ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலு பிட் இந்திய சட்டம், எழுபத்தி மூணில் ஒழுங்குமுறை சட்டம், பிட் இந்திய சட்டம் வந்து எண்பத்தி நாலில், ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி எட்டில் திருத்தும் சட்டம், ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி எட்டில் திருத்தும் சட்டம், ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூணில் சாசன சட்டம், அதே மாதிரி ஆயிரத்தி எட்நூற்றி மூணு சாசன சட்டம், ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி மூணு, ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி மூணு, ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூணு, ஆயிரத்தி எட்நூற்றி பதிமூணு, எட்நூற்றி முப்பத்தி மூணு, எட்நூற்றி ஐம்பத்தி மூணு எல்லாமே மூணு மூணுலேயே வருது. சாசன சட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி எட்டில் அரசு விக்டோரியா அரசோட பேரறிக்கை, ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்றில் இந்திய கவுன்சில் சட்டம், எண்பத்தி ஒன்று, ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி நாலு, எழுபத் எழுபத்தி நாலு எண்பத்தொன்று இந்திய கவுன்சில் சட்டம், ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தெட்டில் இந்திய மொழிகள் சட்டம், ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி நாலு இந்திய கவுன்சில் சட்டம், ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி எட்டில் இந்திய மொழிகள் சட்டம், ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டில் தல சுயாட்சி சட்டம், ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டில் தல சுயாட்சி சட்டம், ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி மூணில் இல்ஃபர்ட் மசோதா, ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒம்போதில் ஆண்டு சட்டம், ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு இந்திய கவுன்சில் சட்டம் எண்பத்தி ரெண்டில் இந்திய கவுன்சில் சட்டம் இருக்குது. தல்லா சுயாட்சி சட்டம் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதில் இந்திய கவுன்சில் சட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதில் இந்திய கவுன்சில் சட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் இந்திய ஆட்சி சட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் இந்திய ஆட்சி சட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் ரவுலட் சட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் இந்திய ஆட்சி சட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்திய சுதந்திர சட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் இந்திய அரசியல் சட்டம், நாற்பத்தி ஏழில் இந்திய சுதந்திர சட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் இந்திய அரசியல் சட்டம். இந்திய சங்கங்கள் கட்சிகள் தோற்றுவித்தவர்கள். Dravida Munnetra Kazhagam C N Annadurai, Dravida Munnetra Kazhagam C N Annadurai. Theosophical Society Sutantra Chintanai Society Annie Besant, Theosophical Society இந்திய சுதந்திர சிந்தனை society Annie Besant. Servant of Indian Society Gopalakrishna Gokhale, Servant of Indian Society Gopalakrishna Gokhale. Dawn Society Satish Chandra, Dawn Society Satish Chandra. Patriotic Association Syed Ahmed Khan, Patriotic Association Syed Ahmed Khan. Indian Association Surendranath Banerjee, Indian Association Surendranath Banerjee. Seva Sadanam Subbulakshmi, Seva Sadanam Subbulakshmi. Suyarajya Katchi Sarada Sadan, Kripa Sadan, C R Das, Ramabai Pandit. Suyarajya Katchi Sarada Sadan, Kripa Sadan வந்து சிஆர் தாஸ், ரமாபாய். திராவிடர் கழகம் வந்து பெரியார் ஈவே ராமசாமி, கலாஷேத்ரா ருக்மணி தேவி அருண்டேல். திராவிடர் கழகம் பெரியார் ஈவே ராமசாமி, கலாஷேத்ரா ருக்மணி தேவி Arundale. Forward Bloc Netaji சுபாஷ் சந்திரபோஸ், ஃபார்வர்டு பிளாக் வந்து நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ். Servant of People Society Lala Lajpat Rai, Servant of People Society Lala Lajpat Rai. அதே சர்வன்ட் ஆஃப் இந்தியன் சொசைட்டி வந்து கோபாலகிருஷ்ண கோகலே. பீப்புள் சொசைட்டி வந்து லாலா லஜபதி ராய். ராமகிருஷ்ண மிஷன் வந்து சுவாமி விவேகானந்தர். Asiatic Society William Jones, Asiatic Society William Jones. Congress Socialistic Party Jayaprakash Narayanan, Congress Socialistic Party Jayaprakash Narayanan.